வணக்கம், welcome to Devi Cafe. வீட்டில் இட்லி மாவு தோசை மாவு இல்லையா, கவலையே விடுங்க. நம்ம இந்த நாலு கிளாஸ் தோசையே செஞ்சிடலாம். இது எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். இப்போ இந்த தோசைக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ நான் வந்து இந்த டம்ளரில் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த டம்ளரில் வந்து ரெண்டு டம்ளர் பைத்தம்பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு டம்ளர் வந்து இட்லி புழுங்கரிசி, ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சை அரிசி. நான் வந்து ஒரு கையில் கேமராவும் ஒரு கையில் அந்த மெஷர்மெண்ட்லாம் காமிச்சிட்டு இருக்கேன். கொஞ்சம் ஷேக் ஆகும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் எல்லாமே இந்த டம்ளர் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். உங்கள் என்ன டம்ளர் இருக்கோ எடுத்துக்கோங்க. டம்ளரோ ரைஸ் கப்போ மெஷர்மெண்ட்டோ எது வேணால் எடுத்துக்கோங்க. நான் இப்போ இந்த டம்ளர் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ இது எல்லாமே ஒரே அளவாக தான் எடுத்துன்னு இருக்கோம். அளவு நீங்கள் மாற்றி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு தோசை நல்லா வராது, ஒரு மாதிரி கல்லு கல்லாக வரும். இப்போ இது எல்லாமே வந்து ஒன்றா நான் போட்டுடுறேன். ஒரு பாத்திரத்தை எடுத்துன்னு இருக்கேன். அந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு ரெண்டு டம்ளர் பைத்தம்பருப்பு எடுத்துன்னு பார்த்தீங்களா, நான் ஒரு கப்பில் போட்டு வச்சுட்டுருக்கேன். அந்த பாத்திரத்தில் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கப்பு பைத்தம்பருப்பு, ரெண்டாவது கப்பு பைத்தம்பருப்பு போடுறேன் நான். அப்புறம் புழுங்கரிசியை போட்டுருக்கேன். இட்லி புழுங்கரிசி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பச்சரிசி பச்சரிசி போட்டுட்டு இது எல்லாமே நல்லா ஒன்றுக்கு நாலு வாட்டி நல்லா அலம்பிக்கோங்க. அப்போ தான் நல்லா ப பளிச்சுன்னு தோசை நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நல்லா அலம்பிக்கோங்க. நான் அலம்பிட்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு. நல்லா நல்லா ஊற வச்சுக்கோங்க. நம்ம ஊற வச்சுன பிறகு எப்படி அரைக்குதுன்னு நான் காட்டுறேன். நான் ஊற வச்சுக்கிட்டேன் பாருங்கள். அது அரிசி பருப்பு நல்லா வெளுப்பாக இருக்குது. அந்த அளவுக்கு நீங்கள் அலம்பிக்கணும். அலம்பிட்டு நான் அஞ்சு மணி நேரம் ஊறின பிறகு எப்படி மாவு அரைக்குதுன்னு காட்டுறேன் நான். அஞ்சு மணி நேரம் ஊறின பிறகு இந்த அரிசியோட பருப்போட சில பொருளெல்லாம் அரைக்கணும். அது என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், காட்டுறேன்.
வந்து அரிசி ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அதாவது நாலு டம்ளர் தோசைக்கு வந்து பயத்தம்பருப்பு, ஒரு பச்சை அரிசி, ஒரு புழுங்கரிசி அரைச்சோம் பார்த்தீங்களா. அது நல்லா அஞ்சு மணி நேரம் ஊறிட்டு ஊறின பிறகு நான் ஒரு ஈடு போட்டு அரைச்சிட்டேன். அதோட சில பொருட்கள்லாம் சேர்க்கணும்னு சொன்ன பாருங்க. அதில் வந்து சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த கொஞ்சம் மழை பெய்யுது, அதனால தான் கடை கடை நான் போட்டுட்டு இருக்கேன். நான் ஒரே ஒரு பீஸ் இஞ்சி, இப்போ காஞ்ச மிளகா ஒரு நாலு காஞ்ச மிளகா, உங்களுக்கு காரம் எவ்வளோமோ அதுக்கேற்றப்ப போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதோட கூட வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் தூள் எடுத்துட்டுருக்கேன். இப்போ தேங்காய் சேர்த்துடலாம். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இப்போ அரைச்சிட்டு காட்டுறேன் நான். பாருங்க, ரெண்டு ஒரு ஈடு அரைச்சிட்டு பண்ணீங்களா. இப்போ வந்து இப்போ நம்ம ஆல்ரெடி பருப்பு போட்டு மிளகா, அப்புறம் தேங்காய், சீரகம், கா இதெல்லாம் இஞ்சிலாம் போட்டோம் பாருங்க. இப்போ அந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டேன். ஆல்ரெடி அரைச்சி வச்ச மாவோட கூட மறுபடியும் அரைச்ச மாவை சேர்த்துக்கிறேன் நான்.
இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு கொஞ்சமாக வந்து பெருங்காயம் சேர்த்துக்கிறோம். எப்பயுமே நம்ம வந்து ஜிபிசி பெருங்காயம் தான் நம்ம சேர்ப்போம். இது நான் வாசனையே தனியாக இருக்கும். இப்போ நான் ஜிபிசி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன் நான். இப்போ பெருங்காயம் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நம்ம கரண்டி வச்சு நல்லா கலரிக்கலாம். இது நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் ஊறினா போதும். நம்ம இன்ஸ்டண்ட்டாக
இப்போ தோசை வாக்குறது எப்படின்னு காட்டுறேன்.
எனக்கு சின்ன கரண்டினால நான் ரெண்டு கரண்டி மாவு குத்திக்கிறேன். உங்கள்கிட்ட பெரிய கரண்டியாக இருந்தால் ஃபுல்லாக ஒரு பெரிய தோசை குத்திக்கோங்க. அப்புறம் நல்லா சூப்பராக பட்டு போல் வரும், அப்படியே கிறிஸ்பியாக வரும். நல்லெண்ணெயோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் எப்பயுமே நம்ம சமையல் எண்ணெய் தான் நான் சேர்த்துப்பேன். இது நல்லா இப்போது நல்லா வேகட்டும். வெந்த பிறகு திருப்பி போட்டு எடுத்துகிட்டு காட்டுறேன் நான்.
இப்போ சூப்பரான தோசை ரெடி ஆகிடுத்து. இது வந்து இட்லி மாவு இட்லி மாவு இல்லாத சமயத்தில், தோசை மாவு இல்லாத சமயத்தில் நம்ம ஒரு சூப்பரான இந்த நாலு கிளாஸ் டம்ளர் தோசை ரெடி பண்ணிடலாம். அவ்வளோ சூப்பராக எக்ஸலண்ட்டாக இருக்கும், ஃபில்லிங்காகவும் இருக்கும். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், நைட் டின்னராகவும் எடுத்துக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். இது தொட்டுக்கிறது வந்து நான் தக்காளி தொக்கும் கொத்தமல்லி தொக்கும் வச்சுருக்கேன். நீங்கள் சாம்பார் அப்புறம் மிளகா அப்படி எது வேணாலும் தொட்டுக்கலாம். நல்லா அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காத Devi Cafeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.